வணக்கம். ஒரு நாட்டு பட்ஜெட்டை ஒரு வீட்டு பட்ஜெட்டோட ஒப்பிட முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். ஆனா பார்லிமெண்ட் மெம்பர் எஸ் எம் மரிக்கார் சரியா அதை தாங்க பண்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாரு? அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஒரு அம்மாவால நம்ம நாட்டோட பட்ஜெட்டையே தயாரிக்க முடியுமா? என்னடா இது சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு தோணுதா? ஆனா எம்பிஎஸ்எம் மரிக்காரோட மொத்த விமர்சனத்தோட மைய புள்ளியே இதுதாங்க. அப்போ மரிக்காயரோட மெயின் ஆர்குமெண்ட் என்ன? ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவரானவர் அவர் அரசாங்கத்தோட இந்த எக்கனாமிக் பிளான ரொம்பவே கடுமையா எதிர்க்கிறாரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, டாக்ஸை ஏத்தி கவர்மெண்டோட வருமானத்தை அதிகப்படுத்துறது ஒண்ணு பெரிய கம்பசூத்திரம் இல்ல. இதுதான் அவரோட முதல் பாயிண்ட். அவரோட பார்வையில இதுக்கு பெரிய பொருளாதார நிபுணத்துவம்லாம் தேவையே இல்ல. இது ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்குன்னு சொல்றாரு.
சரி, ஏன் மரிக்கார் இந்த திட்டத்துல ஒரு நுணுக்கமும் இல்லைன்னு நினைக்கிறாரு? ஏன்னா வருமானத்தை அதிகப்படுத்த அரசாங்கம் யூஸ் பண்ற வழிகள் ரொம்பவே சிம்பிள், ரொம்ப நேரடியானது. இதுல எந்த ஒரு பெரிய எக்கனாமிக் ஸ்ட்ராட்டஜியும் இல்லைங்கிறது தான் அவரோட வாதம். அது என்னென்ன வழிகள்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல வருமானம், அதாவது ரெவென்யூ பத்தி பேசுவோம். கவர்மெண்ட் எப்படி தன்னோட வருவாயை அதிகப்படுத்த போகுது?
பொதுவாவே எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் அவங்களோட முதல் குறிக்கோள் நாட்டோட வருமானத்தை அதிகப்படுத்துறது தான் இல்லையா? சோ இந்த பட்ஜெட்லயும் அதுதான் முக்கியமான நோக்கமா இருக்கு.
இந்த நம்பர்ஸை கொஞ்சம் பாருங்களேன். அரசாங்கத்தோட வருமானம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியன் ரூபாயிலிருந்து ஐயாயிரத்தி நூறு பில்லியன் ரூபாயா உயரப்போகுது. இது சும்மா இல்ல, ஒரு பெரிய ஜம்ப்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இவ்ளோ பணம் இது எங்க இருந்து வருது? மரிக்காரோட பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த பணம் வேற எங்கிருந்தும் இல்ல, மக்கள் கிட்ட இருந்து தான் வருதுன்னு சொல்றாரு. அதாவது மக்கள் மேல வரிச்சுமையை ஏத்துறது, தண்ணி பில், கரண்ட் பில் எல்லாத்தையும் அதிகப்படுத்துறது, இது மூலமா தான் இந்த வருமானம் அதிகமாகுதுன்னு அவர் சுட்டி காட்டுறார். ஓகே, இன்கம் வருது. ஆனா செலவு? அத பத்தி என்ன கதை? மரிக்காரோட கருத்துப்படி செலவுகளை குறைக்கிற மாதிரி எந்த ஒரு உருப்படியான திட்டமும் இந்த பட்ஜெட்ல இல்ல.
இதுதான் மரிக்கார் வைக்கிற ரெண்டாவது பெரிய குற்றச்சாட்டு. அதாவது அரசாங்கம் வருமானத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்குதே தவிர செலவுகளை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு யோசிக்கவே இல்ல. இது ஒரு ஒன் சைடட் பிளான்னு அவர் சொல்றாரு.
பாருங்க, ஒரு பக்கம் டாக்ஸ் ஏறிக்கிட்டே போகுது, இன்னொரு பக்கம் செலவு குறையவே மாட்டேங்குது. இந்த இம்பேலன்ஸை தான் மரிக்கார் சரியா சுட்டி காட்டுறாரு. இப்ப நாம ஆரம்பத்துல பேசினோமே மரிக்காரோட அந்த ஃபேமஸான ஒப்பீடு, அதுக்கு வருவோம். இதோ பாருங்க, இதுதான் அந்த வைரலான கோட். ஒரு வீட்டை நிர்வகிக்கிற ஒரு அம்மாவால கூட இந்த பட்ஜெட்டை ரெடி பண்ண முடியும். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா இதுல புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு சிக்கலான பொருளாதார திட்டமும் இல்லைங்கிறது அவரோட வாதம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டை நிர்வகிக்கிற அம்மா என்ன பண்ணுவாங்க? வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தலாம்னு யோசிப்பாங்க, சரிதான். ஆனா அதே நேரத்துல தேவையற்ற செலவுகளை கண்டிப்பா குறைப்பாங்க இல்லையா? ஆனா மரிக்கார் என்ன சொல்றாருன்னா, இந்த பட்ஜெட்ல அந்த செலவை குறைக்கிற பகுதி சுத்தமா மிஸ்ஸிங். அதனால இது ஒரு முழுமையான திட்டம் இல்லைங்கிறாரு.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு பிளான் சிம்பிளா இருக்கிறதுனாலேயே அது ஒரு ஸ்மார்ட்டான பிளானா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு உண்மையான வளர்ச்சி வேணும்னா வருமானத்தை மட்டும் பார்த்தா பத்தாது, செலவையும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணணும். இதுதான் இந்த விமர்சனத்தோட மையக் கருத்து.
அப்போ ஒரு நல்ல பட்ஜெட்னா என்ன? சும்மா வருமானத்தை அதிகப்படுத்திட்டே போறதா, இல்ல செலவுகளை குறைக்கிறது மட்டும்தானா, இல்ல இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸ கொண்டு வரதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?